பள்ளிக்கூடம் திறந்தாச்சே, நோட்டு புத்தகம் கொடுத்தாச்சே, கோடை காலம் முடிஞ்சாச்சே, பள்ளியும் இன்று திறந்தாச்சே. அப்பா படித்த காலத்திலே புத்தக பை சுமை அதிகமாமே, நான் படிக்கும் காலத்திலே புத்தக பை சுமை அதிகமில்லையே. வீட்டுக்கு சற்று அருகிலே நான் படிக்கும் பள்ளியே, பள்ளிக்கு நேரத்தில் சென்றிடுவேனே, பள்ளிக்கு விடுமுறை நான் எடுத்தாலும் முறைப்படி விடுப்பு கடிதம் கொடுத்திடுவேனே. பள்ளி விட்டால் நேராக வீடு வந்து சேர்வேனே, பள்ளி சீருடை அணிந்து தானே பள்ளிக்கூடம் சென்றிடுவேனே. நல்ல சொற்களையே பேசுவேனே, அது தீயதென்றால் விலகிடுவேனே. கோடை விடுமுறை முடிந்து இன்று உற்சாகமாய் செல்கின்றேன் பள்ளிக்கே.